MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு பத்திரிகையாளர் சுவாமிநாதன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இதுவரை பாஜகவின் தீவிர ஆதரவாளர் அப்படின்னு பார்க்கப்பட்டு கொண்டிருந்த, பேசப்பட்டு கொண்டிருந்த முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்றைக்கு முதன் முதலாக மத்திய பாஜக அரசை கண்டித்து ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ரொம்ப வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் பார்க்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள்லாம். நீங்க எப்படி பாக்குறீங்க, இதனுடைய பின்னணி சொல்லுங்க.
நிச்சயமா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தொடர்ச்சியா பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுல தான் ரொம்ப தெளிவா இருந்தார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பாஜக ஆதரவோடு தான் அவர் அந்த தேர்தலை ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில சந்திச்சார். நீண்ட காலமா பாஜகவுக்கு ஒரு நெருக்கமான ஒரு பார்ட்னரா தான் இருந்துட்டு இருக்காரு. ஆனா பாஜக பதிலுக்கு அவர் எப்படி நடத்துச்சு அப்படிங்கக்கூடிய இடம் ரொம்ப முக்கியமானது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு, சரியா சொல்ல போனா ஏப்ரல் மாதம், ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரத்துல பாம்பன் பாலம் திறப்பு விழாவுக்காக பிரதமர் நரேந்திர மோடி வருகை தர்றார். அந்த நேரத்துல சந்திக்க நேரம் கேட்டு ஓ பன்னீர்செல்வம் ஒரு கடிதம் கொடுக்கிறார். அதே நேரத்துல அது கூட அப்ப கூட பொதுவெளியில கூட வரல, இப்ப யாவது பொதுவெளியில வந்துருச்சு. அப்ப அவரு ஒரு கடிதம் தான் அனுப்பியிருந்தார். அந்த நேரமும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை. ஏன்னா அந்த நேரம் தான் அதிமுகவோட, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பிஜேபி ஒரு நெருக்கத்தை உருவாக்கி இருந்தாங்க. ஒரு கூட்டணிக்கான ஒரு தூபம் போடப்பட்டு கூட்டணியும் உருவாகி இருந்துச்சு. அமித்ஷா அதை அறிவிச்சுட்டு போயிருந்தார். அதற்கு பின்பு நடந்த அந்த ராமேஸ்வரம் பாம்பன் பால விவகாரத்துல கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நேரம் கேட்ட பின்பும் கொடுக்கல. அடுத்ததா இப்ப சமீபத்துல அவர் தூத்துக்குடி விமான நிலையம் விரிவாக்கம் பணிகள் உட்பட ஒரு நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் தொடங்கி வைக்கிறதுக்காக வர்றார். அப்பொழுதும் இன்னொரு கடிதம் கொடுக்கிறார், இன்னொரு கடிதம் அனுப்புறார். இந்த முறை கொஞ்சம் ரொம்பவே தன் நிலையை இறக்கிட்டு போய் ரொம்பவே தாழ்ந்து ரொம்ப ஒரு பகிரங்கமா உங்களை பார்த்தா பாக்கியம் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அவர் கடிதத்துல குறிப்பிடுறார். ஆனா ஆன பின்பும் கூட அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது. அப்ப அதிமுகவோட நெருக்கத்தை காட்டக்கூடிய அமித்ஷா இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு வலுவான கூட்டணியை உறுதிப்படுத்துற நிலைப்பாட்டுல ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தொடர்ச்சியா புறக்கணிக்கிறார். ஒரு பக்கம் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் பாஜகவால, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் ஆதரவு மாவட்ட செயலாளரே காலில் விழ கூட தயாரா இருக்கும்னு மேடையில பேசுறார். இது எல்லாமே எப்படியாவது அந்த கூட்டணிக்குள்ளேயாவது நம்ம இருந்துட மாட்டோமா அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தோட வெளிப்பாடு தான். பட் அந்த வெளிப்பாடை கடைசி வரை பாஜக செய்யல. பாஜகவை நம்பி போனவர்கள் எல்லாருமே பல இடங்கள்ல வீழ்த்தப்பட்டிருக்காங்க. நம்ம பல உதாரணங்கள் சொல்ல முடியும். அண்ணாமலை என்ன இன்னைக்கு பாஜகவை முழுதாக நம்பி தமிழ்நாட்டு பாஜகவிற்காக ஓடாக உழைத்து தேய்ந்தவர் அண்ணாமலை. தமிழ்நாட்டு பாஜகவை நோட்டாவோடு போட்டி கொண்டு போட்டு போட்டு கொண்டிருந்த பாஜகவை வாக்கு சதவீத அடிப்படையில் தூக்கி நிறுத்தியதுல அண்ணாமலைக்கு பங்களிப்பு இருக்கு. அதை கூட நான் அப்படி வந்து நம்ம ஒரு பாராளுமன்ற தேர்தல் முடிவுதான் என்றாலுமே கூட நீங்க ரெண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தல் மோடியா இந்த லேடியான்னு கேட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த முடிவை எடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு எம்பிக்கள் வெற்றியே பெற்றுட்டாங்க. அப்படி நம்ம பொருத்தி பார்த்தா அண்ணாமலையினுடைய காலம்ங்கிறது ரொம்ப மெச்சத்தகுந்த காலம்னு சொல்லிட முடியாது. ஆனால் அண்ணாமலை என்கிற ஒருவர் இருக்கிற பொழுது தமிழக பாஜக பேசு பொருளாக இருந்துச்சு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் ஊடக நிறுவனங்கள் அண்ணாமலை இன்னைக்கு என்ன பேச போறான்னு அதை ஒட்டி தான் நம்ம வந்து டிபேட்டை வடிவமைக்கிற மாதிரி இருந்துச்சு. பல விஷயங்கள் அவர் பேசினார். களத்துக்குள்ள கிரவுண்ட்ல அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஒரு பெரிய கூட்டம் உருவானாங்க. ஆனா அந்த அண்ணாமலையவே ஒரு கூட்டணிக்காக அவர்கள் ஒதுக்கி வைக்கிற பொழுது இன்னைக்கு அண்ணாமலையே என்ன பேச ஆரம்பிச்சாரு? தலைவர் பதவி என்பது ஒரு வெங்காயம் மாதிரின்னு பேசுறாரு இன்னைக்கு அவர். அப்ப அவரு இவ்வளவு நாள் அந்த வெங்காயத்தை தான் உரிச்சிட்டு இருந்தாரா என்கிற ஒரு கேள்வியும் பின்னால் எழுது. சோ இப்படி வந்து பாஜக அவரை நம்பி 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 ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு ஓடாக தேய்ந்து போயிருக்கிறார். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வதை போல இப்ப தேர்தல் நெருக்கத்தில் கொஞ்சம் ஏதோ யோசித்து இனிமேல் நம்ம ஒரு புதிய ஜேர்னி எடுக்கணும், புது ரூட் எடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ரூட்ல மத்திய அரசை எதிர்க்க ஆரம்பிக்கிறார். நீ கல்வி நிதியை ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கிறார். இத்தனை ஆண்டுகள் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நெருக்கமான நண்பராக பாஜகவுக்கு இருந்தவரிடமிருந்து இந்த குரல் வருது. பழக்கமா பாஜக என்ன செய்வாங்கன்னா, யாராவது எதிர்குரல் எழுப்புனா அவர்கள் மீது வந்து ஒரு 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 அதிகார அமைப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அதிகார அமைப்புகள் அப்படிங்கிறது இன்னைக்கு மத்திய அரசின் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அமைப்புகள். அந்த அமைப்புகள் தன்னாட்சி அமைப்புகளாக இருந்தாலும் கூட இன்னைக்கு மத்திய அரசின் கைப்பாவையாக இருக்கு என்கிற குற்றச்சாட்டு பரவலா இருக்கு. அது போன்ற அமைப்புகள் மூலம் நெருக்கடி கொடுப்பாங்க. ஆனா ஓபிஎஸ்க்கு அந்த இடம் காலியாகுது. அப்படி ஒரு நெருக்கடியும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவரு கெஞ்சி பார்த்தாரு, கதறி பார்த்துட்டாரு, கடிதம் எழுதி பார்த்துட்டாரு. நீங்கள் அவரை ரொம்பவே உதாசீனப்படுத்துகிற பொழுது அவர் எதிர்க்கிற இடத்துல வந்து நிற்கிறார். அவ அவருக்கு ஒரு வழி இல்லை. எல்லா ஆயுதங்களையும் நீங்க பறித்து விட்டு ஒரு மனிதனை நிராயுதபாணியாக நிற்கிற பொழுது அவர் எந்த வழியில அரசியல் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கேள்வி அவருக்குள்ள எழலாம். அதனால அவர் கடைசி ஆயுதமாக இதை கையில் எடுத்திருக்காரு. அதனாலதான் அவர் வந்து இப்ப மத்திய அரசுக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறார். அதனால வந்து அவருடைய அந்த அறிக்கை என்று சொல்வது அவர் அவர் புதிய ஒரு வழித்தடத்தை தேர்ந்தெடுக்க போகிறார் என்பதற்கான ஒரு அறிகுறி தான்
ஓபிஎஸ் ரொம்ப நம்பிக்கையோட இருந்து ரொம்ப விசுவாசமா இருந்தாரு பாஜகவுக்கு. அவரை கைவிட வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா பெரிய கூட்டணியை கட்டமைக்க வேண்டிய முயற்சியில் பாடா பாஜக ஈடுபட்டு இருக்கிறது. இது மாதிரிலாம் பண்ணா அது சங்கடத்தை கொடுக்கும்னு தெரியும். எதனால கைவிடுறாங்க?
அது நிச்சயமா. இப்ப ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில தனித்து அவர் போட்டியிடுறாரு. கிட்டத்தட்ட நான்கைந்து ஓ பன்னீர்செல்வங்கள் களமிறங்குற பொழுது கூட அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூன்றரை லட்சம் ஓட்டு எடுக்கிறார். ஆனா அது அவருடைய தனிப்பட்ட ஓட்டு வங்கி, தனிப்பட்ட செல்வாக்குன்னு தான் அது அது பாஜகவால உணரப்படும். இப்ப நீங்க டிடிவி தினகரனோட ஒப்பிட்டீங்கன்னா டிடிவி தினகரன் எல்லா மாவட்டங்களையும் எல்லா தொகுதிகளையும் அவர் வேட்பாளரை கடந்த காலங்களில் நிறுத்தியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் ஒரு உதாரணம். பெரிய கூட்டணியெல்லாம் அவர் அமைக்கல. அந்த நேரத்துல தேமுதிக, எஸ்டிபிஐ மாதிரியான கட்சிகள் தான் அமைச்சார்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான கட்சிகளை வைத்து விட்டே அவர் இருபத்தோரு தொகுதிகள்ல அதிமுகவுடைய வெற்றியை பறிச்சார். அப்ப அவர் வந்து ஒரு தனி கட்சியாகவும் இயங்குறார். அப்ப அதிமுகவுக்கு கடுமையான நெருக்கடி காலம். இப்ப என்னன்னா, பாஜக கூட்டணி சேர்கிற பொழுதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்தை நிர்பந்திச்சிருப்பார். எங்க உள்கட்சி ஜனநாயகத்தை நான் பாத்துக்கிறேன், உள்கட்சி விவகாரத்துல நீங்க தலையிடக்கூடாது இப்ப நம்ம சொல்றோம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்டி பணிய வைத்திருச்சு பாஜக அப்படிங்கிறது பேசுபொருளா இருக்கு. பட் அது மிரட்டி பணிய வைத்திருந்தாலும் கூட இவருக்கு அதுக்குள்ள ஒரு லாபம் இருக்கு. இவர் அந்த குறைந்தபட்ச டிமாண்டையாவது அவர் எடுத்திருப்பாரு. அப்படி எடுத்ததனுடைய எதிரொலியாகத்தான் அவர் வந்து தெல்ல தெளிவாக ஓபிஎஸ் விஷயத்திலையும் டிடி விஷயத்துல நீ பேசுறத பாக்குறோம், நம்ம ஊடகங்கள் பேட்டிகள்லயே பாக்குறோம். காலம் கடந்துருச்சுங்கிற டிடிவி தினகரன் அவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது கூட காலம் பதில் சொல்லும் தான் சொல்றாரு. ஓபிஎஸ்சி பற்றிய கேள்விகளுக்கு அது முடிந்து போன கதைன்னே சொல்றாரு. சோ அவர் வந்து பாஜக இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் அனுசரணையா இருக்கு, அதுல எந்த சந்தேகமும் நமக்கு இல்லை. ஏன்னா அவர் தேர்தல்ல இரட்டை இலை சின்னத்திலே களம் கண்டு இருபது சதவீத ஓட்டை காட்டியிருக்காங்க. நம்ம ரிசல்ட் தானே இங்க முக்கியம், முடிவுகள் தானே முக்கியம். இப்போ ஓ பன்னீர்செல்வம் அவரே களமிறங்கி மூன்று லட்சம் ஓட்டை காட்டுறாரு. எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு முப்பத்தி ஒன்பது பேரை களமிறக்கி இருபது சதவீத ஓட்டை காட்டுறாரு. அந்த இருபது சதவீத ஓட்டை அவர் கிடைக்க காரணமாக இருந்த அந்த முப்பத்தி ஒன்பது பேரும் பிரபலங்கள் கிடையாது. அப்படிங்கும் போது ஒரு சாமானிய மக்களுக்கு அந்த சின்னத்துக்கு இன்னும் ஓட்டு இருக்கு, சின்னம் இன்னைக்கு கட்சி கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியோட இருக்காங்க என்கிற ஒரு நிலைப்பாட்டை தான் பாஜக இருக்கு. இதுல பாஜகவுக்கு அரசியல் லாபம் இருக்கு, அதனால அவர்கள் இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க.
உம் விஜயுடன் கூட்டணி போகணும் அப்படின்ற மாதிரி ஆலோசனைகள் நிறைய ஓபிஎஸ்க்கு வர்றதா சொல்லப்படுது. ஆஹ் அப்படி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படி போனா எப்படி இருக்கும் அது?
இல்ல அவருக்கு வேற சாய்ஸ் இல்லை. இல்ல இன்னைக்கு அவர் மத்திய அரசை கண்டித்து ஒரு அறிக்கை விடுறாரு. மத்திய அரசை எதிர்த்து விட்டு அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்க முடியாது. ஒருவேளை அவருக்கு நாளைக்கு பிஜேபி உள்ஒதுக்கீடு கொடுத்துரும், உள்ள இடம் வாங்கி தனக்கு சீட்டை வாங்கி அவருக்கு கொடுத்துரும்னா கூட பிஜேபி நேரில் எப்படி கொடுக்கும்? அவர் பிஜேபி எதிர் பாலிடிக்ஸ் பண்றாரு. அப்ப பிஜேபிக்கு நேர் எதிர் துருவத்தில் இருக்கிறது யாரு? திமுக, தவெக. தவெக கொள்கை விளக்கத்திலே சொல்லிட்டான், எங்களுக்கு பாஜக கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாங்க. அப்ப திமுக போய் சேர முடியாது ஓபிஎஸ் கூட்டணியில. அப்ப அவருக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் இன்னைக்கு தவெக மட்டும்தான். அவர் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அவரால் அமைக்க முடிந்த கூட்டணி, அவர் சேர்ந்து கொள்ள முடிந்த கூட்டணி அந்த கூட்டணியா தான் இருக்கும். அதனால பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் காய் நகர்த்துறாரு. பண்ருட்டி ராமச்சந்திரன் பல நெருக்கடியான நேரங்கள்ல பல அரசியல் கட்சிகளுக்கு வழி நடத்தியவர். பார்த்தோம், கேப்டன் விஜயகாந்த் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் கொண்டு வந்ததுல பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய பங்களிப்பு முக்கியமானதா இருந்துச்சு. பண்ருட்டி தான் இப்பொழுதும் காய் நகர்த்துகிறார். அதனால் வேற வழி இல்லாமல் இப்ப வந்து ஓபிஎஸ் வந்து இந்த செப்டம்பர் நான்குல கூட்டம் வைத்திருக்காருன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் நான்கு, அந்த செப்டம்பர் நான்கு கடையில பாஜக தலையிட்டு ஒரு செட்டில் ஏதாவது இதுல நடக்கலைன்னா நிச்சயமாக அவர் ஏதோ ஒரு தனி கட்சியெல்லாம் தொடங்க மாட்டார். எனக்கு தெரிஞ்சு அவர் அவ்வளவு பெரிய செலவெல்லாம் பண்ற ஒரு மாதிரி தெரியல. அப்படி செலவு பண்ணியிருந்தாருன்னா அதிமுகவே அவருக்கு கட்டுப்பாட்டுல ஒரு கட்டத்துல இருந்திருக்கலாம். பட் அவர் அப்படி செலவெல்லாம் பண்ண மாட்டாரு. சோ அவரால் ஒரு உடனடியா ஒரு தனி கட்சி தொடங்க முடியுமா? அல்லது இப்ப பாஜக கூட சுயேட்சையா போட்டிக்கிட்ட மாதிரி அங்க ஒரு பத்து சீட்டை வாங்கி ஒரு பத்து பேரை சுயேட்சையாக தாவேகாவோட கணி சேர்ந்து ஒன்றா பிரச்சாரம் செய்யறது மாதிரியான விஷயங்கள்ல கூட இறக்க வாய்ப்பு இருக்கு. பட் தனி கட்சி தொடங்கி அவ்வளவு ரிஸ்க் எடுப்பாருங்கிறதுல எனக்கு நம்பிக்கை வரல. கூடியவரை பாஜகவுக்காக காத்திருப்பார். அதுக்கான ஒரு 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 காய் நகர்த்தல் தான் இப்ப பண்ணியிருக்காரு. அது எந்த அளவுக்கு பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்தா இருக்கு. பலன் கொடுக்காவிட்டால் தாவேகாவோடு தான் அவர் இருப்பார்.
இல்ல தாவேக்காவோடு எப்படி இருப்பார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, தாவேக்கால முதல்வர் வேட்பாளர் வந்து உங்களுக்கு விஜய் தானே, அதுல அவர் இட
இல்ல இல்ல சார், தாவேகாவுடன் கூட்டணியில் இருப்பாரா?
கூட்டணியில் இருப்பார், கூட்டணியில் இருப்பார்.
எப்படி அப்படின்னாலும் கட்சி ஆரம்பிக்கணும்ல.
இல்ல, கட்சி என்று ஆரம்பிக்கிறத விட அவர் வந்து அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு இப்ப நடத்துறாருல, அந்த உரிமை மீட்பு குழுல இருந்து தானே உங்களுக்கு பிஜேபி அலையன்ஸ்ல போன தடவை தேர்தலை சந்திச்சார். அவரே போட்டியிடுகிற பொழுது சுயேட்சைன்னு பார்க்கப்பட்டுச்சு. சுயேட்சையாக பார்க்கப்படுவாங்க, அது சுயேட்சை வேட்பாளர்களாக தான் பார்க்கப்படும். அவ்வளவு உடனடியா ஒரு தடாலடியா ஓபிஎஸ் கட்சி ஆரம்பிச்சிருவாரு அப்படிங்கிறதுல மட்டும் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம்னா அது எவ்வளவு செலவு மிகுந்தது, தேர்தல் நெருக்கத்துல அது எத்தனை செலவு பண்ணணும். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவ்வளவு தாராளமாக பணம் செலவு பண்ணி தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு மாதிரி தெரியல. பட் அப்படியே நம்ம பேசுவதற்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா தோக்குறாங்க, தேனியில மட்டும் எப்படி ஜெயிக்கிறாங்க? ஓபிஎஸ் ஓட பையன் ஜெயிக்கிறார் தேனியில. அப்ப அவங்க செலவும் பண்ணக்கூடியவர்கள் தான், அவர்களுக்காக செலவு பண்ணுவாங்க. ஒரு பத்து இருபது பேரை நிறுத்தி செலவு பண்ணி அவர்களை ஜெயிக்க வைத்து தன்னை ப்ரூவ் பண்ணணும்னு அவர் எந்த தருணத்திலையும் நினைத்தவராக தெரியல. அதனால அவர் அந்த ஹை ரிஸ்க் எடுக்க மாட்டாரு. வேண்டுமானால் இந்த உரிமை மீட்பு குழு எப்படி பாஜகவோடு அணி சேர்ந்து அதிமுக வேட்பாளருக்கு எதிராக போட்டியிட்டதோ, நீங்க இன்னொன்னு நோட் பண்ணீங்கன்னா தெரியும், விஜயும் எங்கேயுமே அதிமுகவை திட்டம் பண்றாரு. ஏன்னா இந்த மாதிரி யாராவது வருவாங்க அப்படின்னு அவர் காத்திருக்காரு. ஜெயலலிதாவை விமர்சித்து விட்டால், எம்ஜிஆர் அவர்களை விமர்சித்தாலோ, அதிமுக ஆட்சி ஊழல் ஆட்சி ஊழல் மலிந்த ஆட்சின்னு ஏதாவது ஒன்று பேசிவிட்டாலோ இவர்கள்லாம் போறதுக்கு சங்கடம் இருக்கலாம். இப்ப அப்படி எதுவும் பேசலையே அவர்கள், விஜய் எதுவும் பேசலையே. அப்ப வந்து ஓபிஎஸ்க்கான ஒரு கேட்டு திறக்கப்பட்டுதான் இருக்கு. அது வெற்றி கூட்டணியா, அது வெற்றி பெறுமா, அது மண் குதிரையா பொன் குதிரையா என்பதையெல்லாம் கடந்து தேர்தலில் நிக்கிறவங்க ஒரு அரசியல் பண்ணியாகணும்ல. தேர்தல் ஜனநாயகத்துல ஓட்டத்துல நம்மளும் இருக்கணும்ல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றுல வைகோ எடுத்த ஒரு தவறான முடிவால் ஒரு சட்டமன்ற தேர்தலை புறக்கணிச்சார். ரிசல்ட் என்னாச்சு? இன்னைக்கு மதிமுகவோட நிலைமை என்ன? சோ அந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு ஓபிஎஸ் யோசிக்கலாம்ல. சோ அதற்காக அவர் வந்து நிச்சயமா தேர்தலில் களம் கண்டுதான் ஆகணும். தனியா போய் நின்னான்னா அது எடுபடாது. விஜய் போன்ற ஒரு முகம் வருகிற பொழுது அதற்கு வேல்யூ கூடும் அப்படின்னு அவர் கணக்கு போடணும்.
ஓபிஎஸ் அவர்கள் ஒரு விஜய் கூட்டணிக்கு போனா, விஜயனுடைய கூட்டணி அமைத்தால் அதிமுக ஓட்டுகள் பிரிக்கப்படுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அது பாதிப்பா?
நிச்சயமா அதிமுகவுக்கு பின்னடைவாதான் இருக்கும். என்னன்னா நீங்க விஜய் கட்சியை பொறுத்தவரை அங்கு ரசிக மனநிலை கொண்டவர்கள் தான் நிரம்பி வழிகிறாங்க. லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது அங்க ரொம்ப கம்மி. இப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற அரசியல்ல முதிர்ச்சி அடைந்தவர்கள் அங்கே அவர்களுக்கு பக்கபலமாக கிடைத்து விட்டார்கள் என்று சொன்னா கிரவுண்ட்ல என்ன பாலிடிக்ஸ் பண்ணணும்னு தெரியும். நீங்க விஜய்க்கு நீங்க ஓட்டு இருக்கு, நான் இல்லைன்னே சொல்லல. நாளைக்கு தேர்தல் நடந்தாலும் பத்து சதவீத ஓட்டாவது மினிமம் எடுப்பாங்க. விஜய் இன்னும் கிரவுண்டுக்கே வரல, களத்துக்கே வரல, எங்கேயுமே பிரச்சாரம் போல. பட் நாளைக்கு எலெக்ஷன் நடந்தாலும் அவரால் ஒரு பத்து பர்சன்டேஜ் ஓட்டாவது எடுக்க முடியும். ஏன் எப்படி சொல்றேன்னா அவருடைய ஓட்டெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்காங்க. இளம் பெண்கள், இளைஞர்கள், ஒரு பதினெட்டு வயது டு இருபத்தைந்து வயதுல முதல் ஓட்டு போட போடக்கூடியவங்க. பட் அப்படி இருக்கக்கூடிய அந்த செக்டார் கிட்ட கடுமையான தாக்கத்தை அவர் ஏற்படுத்த முடியும். ஆனா பூத் லெவல் ஒர்க்ஸ்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல எந்த அளவுக்கு தவெக அசுர பாய்ச்சல் நிகழ்த்த முடியும், அந்த கிரவுண்ட் பாலிடிக்ஸ் தெரியும். நீங்க ஜெயலலிதா பிரச்சாரத்திற்கு போகின்ற பொழுதே செங்கோட்டையன் அவர்கள் அந்த பயணத்திட்டத்தை வடிவமைப்பார். அதுக்கு கூடவே இருந்து பல களப்பணிகள் செய்ததுல ஓபிஎஸ். நானா கிரவுண்ட்ல ஜேர்னலிஸ்டா பாலிடிக்ஸ பாக்குறப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து நின்று அதுக்கு முன்னாடியே இந்த இடத்துல மாநாட்டு பந்தல் போடணும், அது போடணும்னா வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் இப்ப கிரவுண்ட்ல எப்படி கொண்டு போகணும். விஜயை முன்னிலைப்படுத்தி விட்டு பின்னாடி ஓபிஎஸ் நின்று விட்டார் என்று சொன்னால் விஜய்க்கு இன்னும் கொஞ்சம் ஊடக வெளிச்சம் கிடைக்கும். ஓபிஎஸ் போன்ற அனுபவசாலிகள் இவர்கள் எல்லாம் சேர்கிற பொழுது அதிமுகவை பலவீனப்படுத்தும். ஆனா நிச்சயமா இந்த ரெண்டு பேரும் ஜெயிச்சிருவாங்கன்னு நான் சொல்லல, அதிமுகவுக்கு ரொம்ப களத்தை எளிதாக்கிறோம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடாப்பிடியாக இருப்பதற்கு என்ன சார் காரணம்? ஓபிஎஸ் அவர்களை உள்ள சேர்த்துக்கிட்டா அல்லது கூட்டணியில வச்சுக்கிட்டா கூட ஒரு பலமா தான் இருக்கும். விடாப்பிடியாக எதுக்கு இப்படி இருக்கு? என்ன கணக்கு?
இல்ல, அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியா பாஜக தலைமையிட்ட ஒரு விஷயம் வலியுறுத்துறாரு. தேர்தல் ஆணையத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய எங்களுடைய வழக்குகளை நான்கு வாரங்களுக்குள் முடித்து தாங்கன்னு கேக்குறாங்க. அவங்க அதை பீகார் எலெக்ஷனை காரணம் காட்டி டிசம்பருக்கு நகர்த்திட்டாங்க. டிசம்பருக்கு நகர்த்தாமல் இப்பவே முடிச்சு கொடுத்தா அவருக்கு வந்து ஒரு வேளை யூகம் தான் சொல்றேன், டிசம்பர் வரை நகர்த்தி இருப்பதனாலதான் இப்ப ஓபிஎஸ் அவர்களும் தனி கட்சி தொடங்க மாட்டாருங்கிற. அவர் வந்து ஒரு ஒரு உரிமை மீட்பு கழகம்னு நடத்திக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் இந்த கேஸ்ல ரைட்ஸ் பிடிச்சி நிக்க முடியும். அவர் ஒரு தனி கட்சியை தொடங்கிட்டாருன்னா அமமுக போல அது ஒரு தனி கட்சி, அவர் போய் அதிமுகவின் உரிமை கோர முடியாது. அதனால அவருக்கும் அதுல வந்து சிக்கல் இருக்கும். அதே மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ரிசல்ட் இதெல்லாம் முடிச்சு விட்டு எல்லாத்தையும் கேஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு தன் கையில் முழு கட்டுப்பாடோட எந்த வழக்குப்படிகளும் இல்லாம இருந்தா கூட ஓபிஎஸ் அவர் பரிசீலிக்கலாம். பட் அவர் என்னன்னா இப்ப உங்க சொல்றாங்கன்னு சீட்டை கொடுத்து இந்த கேஸே தனக்கு எதிராக ஏதாவது ஒரு சாதக பாதகமா அமைந்து கட்சி தன் கட்டுப்பாட்டை விட்டு போய்விடக் கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவா இருக்காரு. அதனாலதான் அவர் அந்த விடாப்பிடியாக இருக்காரு அப்படிங்கிறதா பாக்குறேன்.
இப்போ ஓபிஎஸ் விஜய் கூட்டணி அதை மத்த யாரும் வராங்க அப்படின்னா விஜய்க்கு எந்த அளவுக்கு அது ஒரு ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும், எந்த அளவுக்கு கெயின் கொடுக்கும்?
இல்ல, விஜய்க்கு அது ரொம்பவே ஒரு ஓட்டு சதவீதத்தை உயர்த்துவதற்கு விஜய்க்கு கை கொடுக்கும். விஜய்க்கு வந்து ஒரு இயல்பாகவே ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. புதிய தலைமுறை வாக்காளர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் கிட்ட இருக்கு. வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்ல சில விஜய் ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பின்பு இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஒரு ஒரு ஆளுமை மிக்க தலைவரை எதிர்பார்த்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நல்லா ஆட்சி தான் பண்ணாரு, அதை மோசமே சொல்லிடல. பட் அவர்களுக்கு ஒரு மாற்று சாய்ஸா இன்னைக்கு புதிய கட்சியாக விஜயம் வந்திருக்காங்க. இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் எலெக்ஷன்ல ஓட்டு போனா திமுக பிடிக்கல, நேரா போய் ரெட்டையிலைக்கு ஒரு குத்து குத்திட்டு வந்துடும். ரெட்டையில ஆட்சி பிடிக்கல, போய் உதயசூரியன் கொண்டு போட்டுருவோம். அப்படி இருந்த மனநிலைய விஜய் போன்றவர்கள் இன்னைக்கு மாற்றுறாங்க. நான் சீமானை கூட ஒரு வலுவான எதிரின்னு சொல்லல. சீமான் பேசுறது தமிழ் தேசியம், அது அடர்த்தியான தமிழ் தேசியம். அவர் அறிவுஜீவிகளுக்காக நடத்தக்கூடிய கட்சி. அது வந்து காமன் பீப்புள் அவ்வளவு எளிதா போய் கனெக்ட் ஆயிராது. ஆனா விஜய் போன்றவர்கள் நடிக ரசிக மனநிலையில வரும்பொழுது அது ஈஸியா மக்கள் கிட்ட கன்வே ஆயிரும். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இத்தனை நாள் பிரச்சாரம் போயிட்டு இருக்காரு, பரப்புரை போயிட்டு இருக்காரு, ஒரு கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொகுதி தொகுதியா போயிட்டு இருக்காரு. பதிலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒண்ணு போறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு மீடியா வெளிச்சம் கிடைக்குது. விஜய் களத்துக்கு வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு பரப்புரையோ ஒரு பிரச்சாரமோ போனா ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திரும்பி பார்க்க வச்சிடல. ஏன்னா ஒரு நடிகர், நான் அவர் வந்து ஒரு பெரிய அறிவு ஜீவினோ சித்தாந்த தெளிவோட பேசுறேன்னு நான் சொல்லல, ஒரு நடிகர். அந்த நடிகர் மனநிலையில அவரை திரும்பி பார்ப்பாங்க. அதனால அது வந்து அவருக்கு சாதகமா மாறும். அவர்களோடு யாரு கூட்டணிக்கு போனாலும் விஜயனுடைய ஓட்டு சதவீதத்தை உயர்த்துவதற்கு நிச்சயமா பயன்படும். ஆனா வெற்றிக்கு எந்த விதத்திலும் பயன்படாது. ஆனா அது அதிமுகவை பலவீனப்படும்.
ம் இல்ல மூன்றாவது இடம் தள்ளும் அதிமுக அப்படின்றாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இல்ல, அந்த அளவிற்கு அதிமுக செல்வதற்கான சூழல் இன்னைக்கு இல்ல. நம்ம விஜய் களத்துக்கு வந்தாதான் நம்ம அதை வந்து உறுதியா சொல்ல முடியும். விஜய் இப்ப களத்துக்கு வராத வரையும் அதிமுக தான் இப்ப ரெண்டாவது இடத்துல இருக்கு. திமுக வெர்சஸ் அதிமுக தான் போட்டி இருக்கும். அதுக்கு நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நாடாளுமன்ற தேர்தல்ல பிரதமர் யாருன்னு காட்டல, யார் பிரதமர் அப்படிங்கிறது இவங்க யாரையுமே கை காட்டல. பாஜகவையும் திட்டல, காங்கிரஸையும் திட்டல. மாநில நலனை மட்டும்தான் பேச போறோம்னாங்க, அதையும் பேசி ஓட்டு கேட்கல. வேட்பாளர்கள் யாருமே பிரபலம் இல்லாதவர்களை தான் போட்டாங்க. ஒரு வேட்பாளர்கள் கூட பிரபலம் இல்லை. ஒரு உதாரணம் சொன்னா திருநெல்வேலியில பாஜக நயினார் நாகேந்திரனை வேட்பாளரா போடுறாங்க. காங்கிரஸ் கட்சி ராபர்ட் ப்ரூஸ்ங்கிறவரை வேட்பாளரா போடுறாங்க. ராபர்ட் ப்ரூஸ் வந்து பெயர் வேண்டுமானால் அரசியல் உலகத்துக்கு புதிதாக இருக்கலாம். அவர் சிஎஸ்ஐ டயோசிசன்ல மிக முக்கியமான பொறுப்பாளர், அவரை வேட்பாளரா போடுறாங்க, அட்வொகேட் கூட. அதிமுக ஒரு சாதாரண திசையன்விளை பேரூராட்சி இருக்கக்கூடிய பேரூராட்சி தலைவரை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. டெபாசிட் இழக்குது அந்த தொகுதியில. ஆனாலும் இப்படி வேட்பாளர்களை நிறுத்தியே அந்த கட்சி இருபது சதவீத ஓட்டு எடுத்திருக்கு. அப்ப சட்டமன்ற தேர்தல்னு வருகிற பொழுது அந்த ஓட்டு சதவீதம் கூட தான் செய்யும். அவர்களும் பாஜகவும் சேர்கிற பொழுது பாஜக ஒரு பதினெட்டு பெர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. அந்த பதினெட்டு பெர்சன்டேஜ் இந்த இருபது சேர்த்தாலே முப்பத்தெட்டு வரும். அப்ப அந்த முப்பத்தி எட்டு என்பது அப்படியே விழுந்துடாது, அதை விட குறையலாம் கூடலாம். சட்டமன்ற தேர்தல் என்பதால் அதிமுகவுக்கு கூடி பாஜகவுக்கு குறையலாம். அப்படிதான் அந்த அந்த முப்பத்தி எட்டுக்குள்ளதான் அவர்கள் கால்குலேஷன் இருக்கும். பட் அந்த முப்பத்தி எட்டு சதவீதமும் வலதுசாரித்துவ ஓட்டு, நம்ம அப்படி ஒரு பார்வை இருக்கு அதுக்குள்ள. இப்ப விஜய் பேசுவதும் இடது பாலிடிக்ஸ் தான் பண்ண போறாரு, பிஜேபியை திட்ட போறாரு. நேர திமுகவும் பிஜேபி தான் திட்டி களம் காண்றாங்க. அப்ப இரண்டு பேர் ஒரு பொது எதிரியை திட்டுகிற பொழுது அந்த பொது எதிரி எப்படி பலவீனம் ஆவார்? எப்படி திமுகவுக்கு எதிராக இவ்வளவு பேர் பிரச்சாரம் பண்றாங்கன்னு நம்ம சொல்றோமோ அதே மாதிரி இவர்கள் அத்தனை பேரும் பாஜகவுக்கு எதிராகவும் பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப இரண்டு மூன்று பேர் அந்த பக்கமும் பொது எதிரியை எதிர்க்கிறாங்க. அந்த புள்ளியிலையும் நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்ப்பதனால் அதிமுக தான் ரெண்டாவது இடம் வரும். விஜய் அவர்களோட க்ளோஸா வேணா வரலாம், நெருக்கத்துல வரலாம். விஜய் முந்தி விடுவார் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி சார்.